விருச்சிகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், திருமண பாக்கியம் வந்தாச்சு, முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும், குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம், புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு, செய்யக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு ஏற்றமும் உச்சமும் அடையக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியங்களில் வெற்றி, புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள், உடல் உழைப்பு அதிகமாகக்கூடிய காலகட்டம், தாயின் உடல் நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், தந்தையின் உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமையும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய, அதாவது செவ்வாய் பகவான்னு சொன்னாலே முருகனுக்கு சொல்லுவாங்க, முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல ஒரு விசேஷம். முருகனுக்கு போய் ஒரு மஞ்சள் வஸ்திரம் தானம் கொடுக்கறதும் நெய் தீபம் ஏற்றிட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அது தவிர பார்த்தோம்னா ரோகிணி நட்சத்திரம் தண்ணிக்கு ரெட்டை பிள்ளையாருக்கு வந்து விளக்கு ஏற்றிட்டு வந்தீங்களே ஆனால் உங்களுக்கு உண்டான கடன் எல்லாமே அற்று போகக்கூடிய காலகட்டமாக இருந்து நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் அமையும்.